அஃபேர்ஸ் தான். இது வந்து மிக மிக முக்கியமான, அதாவது கரண்ட் அஃபேர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 100 150ன்னு பார்க்க தேவையில்ல. ஒரு செலக்டிவாக 10-20 கேள்விகள் அப்படின்றது நம்ம கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக இது வரக்கூடிய இந்த தேர்வில் கேட்குறதுக்கான சான்சஸ் அப்படின்றது மிக மிக அதிகம். ஏன் அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ணி தான் கொஷின்ஸ் எடுத்துருக்கோம். மினிமம் இந்த ஒரு வீடியோவில் ஒரு 2 மதிப்பெண்கள் கண்டிப்பாக ஒரு முக்கியமான மதிப்பெண்களாக இருக்கும். கண்டிப்பாக 2 மதிப்பெண்கள் கேட்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஈவெண்ட்ஸ் பார்த்துருவோம். நவம்பர் 1ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஐநாவின் யுனெஸ்கோ பட்டியலில் இலக்கிய நகரமாக கேரளாவின் கோழிக்கோடு, இசை நகராக மத்திய பிரதேசின் குவாலியர் சேர்ப்பு. நவம்பர் 6 தலைமை தகவல் ஆணையராக ஜீரால் சமரியா பதவியேற்பு. நவம்பர் 9 நாகாலாந்தில் பெண்களுக்கு உள்ளாட்சியில் 33% இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றம். நவம்பர் 12 திருவிதாங்கூர் தேவசம் போர்ட் தலைவராக PS Prasad பதவியேற்பு. நவம்பர் 11 உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தி சரயு நதிக்கரையில் 22.23 லட்சம் தீபம் ஏற்றி கின்னஸ் சாதனை. நவம்பர் 13 பிரிட்டன் வெளியுறவுத்துறை செயலராக முன்னாள் பிரதமர் டேவிட் கேமரூன் பதவியேற்பு. நவம்பர் 8 உலகின் முதல் முழு கண் மாற்று ஆபரேஷன் அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் நடந்தது. ஸோ முழுமையான கண் மாற்று ஆபரேஷன் எங்கே நடந்ததுன்னு கேட்பாங்க. இது கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. நில அளவைக்கு ஆன்லைன் விண்ணப்பிக்கும் வசதி அறிமுகம். நவம்பர் 21 ஜெயலலிதா இசை கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு டாக்டர் பட்டம் பாடகி சுசிலாவிற்கு வழங்கப்பட்டது. இதுவும் முக்கியமான கேள்வி. யாருக்கு வழங்கப்பட்டது, எங்கே இருந்து கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி வந்து கேட்பாங்க. நவம்பர் 28 தெலுங்கானாவின் முதல்வராக ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ் பதவியேற்பு. நவம்பர் 21 இளம் வயதினர் மரணத்திற்கு கொரோனா தடுப்பூசி காரணமல்ல என ICMR அறிக்கை. நவம்பர் 22 கனடா நாட்டவருக்கு இந்தியாவின் இ-விசா சேவை மீண்டும் துவக்கம். நவம்பர் 25 உள்நாட்டில் தயாரான தேஜஸ் போர் விமானத்தின் வேகம் மணிக்கு 1975 கிலோமீட்டர் பறந்த முதல் பிரதமரானார் மோடி. அமெரிக்க கடற்படையின் முதல் பெண் தளபதியாக லிசா பிரான்செட்டி பதவியேற்பு. நவம்பர் 17 மாலத்தீவு அதிபராக முகமது முய்சு பதவியேற்பு. லக்சம்பர்க் பிரதமராக லுக்பிரைம் பதவியேற்பு. ஸ்பெயின் பிரதமராக மெட்ரோ சாண்டிஷ் பதவியேற்பு. நவம்பர் 27 நியூசிலாந்து பிரதமராக கிறிஸ்டோபர் லுக்சான் பதவியேற்பு. நவம்பர் 28 கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் தொல்பொருள் பகுதி உலகின் 8வது அதிசயமாக சேர்ப்பு. பரப்பளவு 400 கிலோமீட்டர். இதுவும் வந்து கொஞ்சம் முக்கியமான கேள்வி. உலகின் 8வது அதிசயமாக நவம்பர் 28ஆம் தேதி சேர்த்துருக்காங்க.
3D print முறையில் கட்டப்பட்ட உலகின் முதல் கோயில். ஸோ சித்தேஸ்வரா சுவாமி தெலுங்கானாவில் உள்ளது. இதுவும் வந்து 3D print முறையில் முத முதல்ல கட்டப்பட்ட கோயில் இது. ஏன்னா இப்போ கோயில்கள் அப்படிங்கும்போது நம்ம பல்லவர் காலம், சோழர் காலத்தில் தான் சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து 3D print மூலயமா கட்டப்பட்ட கோயில் அப்படின்றது இது வந்து முக்கியமான ஒரு கேள்வியாக எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இதை வந்து கேட்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. அடுத்து டிசம்பர் 5 சியாச்சின் பணிமனையில் பணியமர்த்தப்பட்ட இராணுவ முதல் பெண் மருத்துவ அதிகாரியானார் கேப்டன் கீதிகா கவுல். டிசம்பர் 8 மிசோரம் முதல்வராக ஜோரம் மக்கள் இயக்கத்தின் லல்துஹோமா பதவியேற்பு. பார்லிமெண்டில் கேள்வி எழுப்ப லஞ்சம் பெற்ற புகாரில் மகசா மொய்த்ராவின் திரிணாமுல் காங்கிரஸ் MP பதவி பறிப்பு. டிசம்பர் 11 ஜம்மு காஷ்மீருக்கான சட்டப்பிரிவு 370 ரத்து செய்தது செல்லும் என உச்சநீதிமன்றம் அமர்வு தீர்ப்பு. டிசம்பர் 18 வாரணாசியில் உள்ள உலகின் பெரிய தியான மையத்தை பிரதமர் மோடி திறப்பு. டிசம்பர் 1 இந்தியர்களுக்கு விசா தேவையில்லை என மலேசியா அறிவிப்பு. டிசம்பர் 10 அர்ஜென்டினா அதிபராக சேவியர் மிலை பதவியேற்பு. டிசம்பர் 13 போலந்து பிரதமராக டொனால்ட் டஸ்க் பதவியேற்பு. டிசம்பர் 16 குவைத் மன்னராக மிசால் அல் அகமது பதவியேற்பு. டிசம்பர் 23 பாகிஸ்தான் பார்லிமெண்ட் தேர்தலில் ஹிந்து பெண் சவீரா பிரகாஷ் முதல் முறையாக போட்டி. ஸோ பார்லிமெண்ட் தேர்தலில் ஹிந்து பெண் எப்போ முதல் முதல்ல போட்டி போடுறாங்க, அது எந்த நாடுன்னு கேட்டாலும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் முக்கியமான கேள்வி. 3 மாநிலத்தில் பாஜக ஆட்சியை பிடித்தது. முதல்வராக மோகன் யாதவ் மத்திய பிரதேசம், விஷ்ணு தியோ சாய் சத்தீஸ்கர், பஜன்லால் சர்மா ராஜஸ்தான் பதவியேற்பு. அயோத்தியில் விமான நிலையம் திறப்பு. அயோத்தி வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ ஃபேமஸாக தெரிஞ்சிருக்கும். டிசம்பர் 28 தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் காலமானார். ஸோ இதுவும் வந்து ஒரு கஷ்டமான செய்தி, பட்டு தெரிஞ்சுக்கங்க என்ன டேட்டில் இறந்தார் அப்படின்றது. ஏன்னா ரீசெண்ட் டைமில் இப்போ எக்ஸாம்ஸில் டேட் கேட்குறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. டிசம்பர் 30 சென்னையில் கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் திறப்பு. ஸோ இதுதான் வந்து நவம்பர் அண்ட் டிசம்பருக்கான கரண்ட் அஃபேர்ஸ். கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் அப்படின்றது இடம்பெறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இப்போ ரீசெண்ட் டைமில் கேட்டாங்க அப்படின்னா இதிலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வேறு எதனா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.